கோழி பண்ணை தேடிட்டு இருக்கிறீங்களா? நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்துக்கும் ஆலங்குளத்துக்கும் நடுவில் நிற்கிறோங்க. அங்கே பாருங்கள், அது வந்து ஃபுல்லாக வீடு, பள்ளிக்கூடம். அந்த ஷெட்டு திரும்ப அது வந்து பக்கத்தில் வீடு. இந்த ஏரியாவில் வீடுகளுக்கு பக்கத்திலே ஒரு 50 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு கோழி பண்ணை. 25 சென்டில் செட்டு போட்டிருக்காங்க. இன்னொரு 20 சென்ட் பாக்கி இருக்குது. 7 மீட்டர் ரோடோட வசதி இருக்குது. அதில் பாருங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது. இந்த மாதிரி சுற்றி உங்களுக்கு வீடு, பள்ளிக்கூடம் எல்லாம் இருக்குது. கூப்பிட்ட தூரத்துக்கு வேலைக்கு ஆள் வர வசதி இருக்குது. இபி லைனோட ஷெட்டு ஏன்னா கிட்டத்தட்ட 10,000 குஞ்சு போடலாம் உள்ள. இதே மாதிரி ஷெட்டு இந்த பக்கம் ஒன்று போட்டுக்கலாம். 50 சென்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஷெட்டு எங்கே இருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசியிலேருந்து திருநெல்வேலி போகிற ரோட்டில் நம்ம ஆலங்குளத்துக்கும் பாவூர் சத்திரத்துக்கும் மிடில் இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில், ஊர்களுக்கு பக்கத்தில். எங்கேருந்து பாருங்க, இந்த பள்ளிக்கூடம் தெரியும் பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுங்க அப்படியே. பள்ளிக்கூடம் எல்லாமே இருக்குது. மெயினில் இருக்குது ஏரியா. தண்ணி வசதி செழிப்பாக இருக்குது. இதுக்கு அடுத்து ஃபுல்லாக தோட்டம் தான். ஏன்னா வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இந்த ஷெட்டு பாருங்கள், லாஸ்ட் அந்த புளிய மரம் வரைக்கும் வரும். அவ்வளோ தூரத்து வரைக்கும் இடம் இருக்குது. பாதி தான் ஷெட்டு போட்டிருக்காங்க. மீதி இந்த பக்கம் இடமும் இருக்குது. வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கோழி பண்ணை வளர்த்து பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.